அனைவருக்கும் வணக்கம். T N P S C ready ஆகிக்கிட்டு இருக்க ஒவ்வொருவருக்கும் இந்த பதிவு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆசிரியர் பற்றி பார்க்க போகிறோம். நாம் இன்னைக்கு முதலாவதாக பார்க்க போகிறது பாரதிதாசன் அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். பாரதிதாசன் அவர்கள் இருபத்தி ஒன்பது நாலு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு புதுச்சேரியில் பிறந்திருக்காரு. இவரோட இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். பாரதியார் கவிதை மீது கொண்ட பற்றின் காரணமாக தன்னோட பெயரை பாரதிதாசன் அப்படின்னு மாற்றிருக்கிறாரு. பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு என புரட்சிகரமான கருத்துக்களை பாடியதால் புரட்சி கவி என்றும் பாவேந்தர் என்றும் போற்றப்படுகிறார். இவர் எழுதிய நாடக நூல் தமிழச்சியின் கத்தி, வீரத்தாய், பாண்டியன் பரிசு, புரட்சி கவி, நல்லமுத்து கதை. இவர் எழுதிய இன்னொரு நாடக நூல் வந்து சாகித்ய அகாதமி பரிசு பெற்றிருக்குது. அந்த நூல் பெயர் தான் பிசிராந்தையார். எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருது பெற்றிருக்கு. இவரோட நூல்கள் அப்படின்னு பார்த்தோன்னா குடும்ப விளக்கு, சேர தாண்டவம், குறிஞ்சி திரட்டு, அழகின் சிரிப்பு, இளைஞர் இலக்கியம், தமிழ் இயக்கம், இசையமுது, கண்ணகி புரட்சி காவியம். இவரோட பெற்றோர் பெயர் கனகசபை முதலியார், லட்சுமி அம்மாள். இவர் குயில் அப்படிங்கிற ஒரு மாத இதழை நடத்தியிருக்காரு. அது கவிதை இலக்கியத்திற்காகவே தொடங்கப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. இவருக்கு புரட்சி கவிஞர், புரட்சி கவி அப்படிங்கிற பேர் உண்டு. இந்த புரட்சி கவிஞர் அப்படிங்கிற பட்டம் யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா பெரியாரால் வழங்கப்பட்டிருக்கு. புரட்சி கவி அப்படிங்கிற பட்டம் அறிஞர் அண்ணாவால் வழங்கப்பட்டிருக்கு. இவரோட இவரோட நூல்களிலிருந்து சில வரிகள்: கல்வி இல்லா நிலம் களர் நிலம், விசால பார்வையால் விழுங்கு மக்களை, சமுத்திரம் நான் என்று கூவு, பெண்ணுக்கு பேச்சுரிமை வேண்டாம் என்றீரே, அவள் ஒரு பாவை அல்ல, ம மங்காத தமிழென்று சங்கே முழங்கு, தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். இந்த வரிகளுக்கெல்லாம் சொந்தக்காரர் யார் அப்படின்னு பார்த்தா நம்ம பாரதிதாசன் அவர்கள் தான். பாரதிதாசனின் மாணவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா சின்னையா விஜயரங்கம் என்ற பெயர் உள்ள தமிழ் ஒளி தாங்க. அடுத்து பாரதிதாசனின் தலைமாணாக்கர் அப்படின்னு யாரை சொல்கிறாங்க அப்படின்னா சுரதா. அதாவது பாரதிதாசன் மீது கொண்ட தம் பற்றின் காரணமாக சுப்பு ரத்தினதாசன் அப்படின்னு அவரோட பெயர் வச்சுருக்காங்க. அதை சுருக்கி தான் சுரதா அப்படின்னு சொல்கிறோம். இயற்கை கவிஞர் அப்படின்னு நம்ம யாரை சொல்லலாம் அப்படின்னா பாரதிதாசன் அவர்களை தாங்க சொல்கிறோம். நன்றி அனைவருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.